இது வரைக்கும் 46வது ஸ்லோக கணக்குல 46வது ஸ்லோகம் வரை பார்த்திருக்கிறோம். அதுக்கு மேல அனிர்விண்ணஸ்த விஷ்டோபூர் தர்மயூபோ மகாமகः நக்ஷத்ரநேமிர் நக்ஷத்ரி க்ஷமக்ஷாம சமீஹனஹ. அனிர்விண்ணஸ்த விஷ்டோபூர் தர்மயூபோ மகாமகः நக்ஷத்ரநேமிர் நக்ஷத்ரி க்ஷமக்ஷாம சமீஹனஹ. 422ல இருந்து 435 வரைக்கும் கல்கி அவதாரம், அதை நாம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது 436ல இருந்து 452 வரைக்கும் பகவான் அவன் நமக்காக என்னென்ன காரியங்களை செய்கிறான்ங்கிறத காட்டுறான். பகவானுடைய முயற்சி இந்த அடியவருக்கு பகவத் பக்தியை உண்டாக்குவதற்காக, இந்த லோகத்தை ரட்சிப்பதற்காக பகவான் என்னென்ன காரியம் பண்றாங்கிறத 436ல இருந்து 452 வரைக்கும் காட்டுறார். பகவானுடைய முயற்சியை காட்டுறார். 436வது திருநாமம் அனிர்விண்ணா. அனிர்விண்ணா அப்படின்னா அனலசா அப்படின்னு அர்த்தம். அனலசா அப்படின்னா சோம்பல் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். சோம்பல் இல்லாதவன். ஒரு காரியம் நாம பண்றோம், அதுல தோல்வி அடைஞ்சிட்டோம்னா உடனே அப்படியே விட்டுடுவோம். அதுக்கப்புறம் அந்த காரியத்தை தொடவே மாட்டோம், பண்ணவே மாட்டோம். ஒரு காரியம் பண்ணின உடனேயே, தொடங்கின உடனேயே வெற்றி கிடைக்குமான்னா கிடைக்காது. அப்போ விடாமுயற்சியை செஞ்சுட்டே இருக்கணும். விடாமுயற்சி, புது யுக்திகள் அத்தோட நாம செஞ்சுட்டே இருந்தா தான், தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தா ஒரு நாள் வெற்றிங்கிறது கிட்டும். பெரிய பாறையை உடைப்பா, எப்படி சுத்தியெல்லாம் அடிப்பா, 10 தடவை அடிப்பான், ஒன்னும் ஆகாது. 99 தடவை அடிப்பான், ஒன்னும் ஆகாது. 100வது தடவை அடிக்கும்போது அப்படியே ரெண்டா பிளந்து போகும். முதல்ல 99 தடவை அடிச்சதெல்லாம் வீணா, 100வது தடவை அடிச்ச சமயத்துலதான் அது ரெண்டா பிளந்து விழுந்தது அப்படின்னா கிடையாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தா ஒரு நாள் வெற்றிங்கிறது கிட்டும். இப்ப பகவான் தொடர்ந்து காரியத்தை பண்ணிட்டே இருக்கான், சோம்பலே அவனுக்கு இல்லையா. இந்த உலகத்தை படைக்கிறான், நம்ம அத்தனை பேரையும் உண்டாக்குகிறான்.
அதுக்கப்புறம் அத்தனை பேருக்கும் கரண கலேபரங்களை கொடுக்கிறான், இந்திரியங்களை கொடுக்கிறான், மனசை கொடுக்கிறான், புத்தியை கொடுக்கிறான், சாஸ்திரத்தை கொடுக்கிறான், ஆச்சாரியர்களை கொடுக்கிறான். இது எல்லாவற்றையும் வைத்து ஆச்சாரியர்களிடத்திலிருந்து அர்த்தத்தை கேட்டு என்னை அறிந்து என்னுடைய திருவடியில சரணாகதி பண்ணி என்னை அடைவாய், வைகுண்டத்தை அடைவாய்ன்னு பகவான் இந்த உலகத்தை படைக்கிறான், காக்கிறான். ஆனா நாம யாரும் அவனிடத்துல செல்லுவதே கிடையாது. கோபம் வந்துடுது, அழிச்சிட்டான், போதும். அப்படியே பிரளயத்துல பகவான் எல்லாரையும் அழித்து விட்டான். கொஞ்ச நேரம் ஆன உடனே, கொஞ்ச நாள் ஆன உடனே மறுபடியும் ஓ இவர்களையெல்லாம் அழிச்சு இப்படி வச்சுட்டா இவர்களால எப்படி என்னை வந்து அடைய முடியும், அதனால மறுபடியும் கரண கலேபரங்களை கொடுப்போம், மறுபடியும் இந்திரியத்தை கொடுப்போம், மறுபடியும் உடலை கொடுப்போம், மறுபடியும் சாஸ்திரத்தை கொடுப்போம், மறுபடியும் ஆச்சாரியர்களை கொடுப்போம்னு கொடுக்குறான். மறுபடியும் நாம அவனை அடைந்த மாதிரி இல்லை, கோபம் வந்துடுத்து, அழிச்சுட்டான். மறுபடியும் அப்படியே மூணாவது முறை பண்ணான், நாலாவது முறை பண்ணான், அஞ்சாவது முறை பண்ணினான். ஒரே ஒரு ஜீவாத்மா கிடைச்சு. ராமாவதாரம் பண்ணினான், ஒரு விபீஷணன் கிடைத்தான். கிருஷ்ணாவதாரம் பண்ணினான், ஒரு அக்ரூரர், ஒரு மாலாக்காரர், ஒரு விதுரர், ஒரு பீஷ்மன் கிடைத்தான். சிங்கப்பெருமாளா அவதாரம் பண்ணினான், ஒரே ஒரு பிரகலாதன் கிடைத்தான். அப்படின்னா இத்தனை வருஷமா இத்தனை காலமா பகவான் மாறி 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 இந்த ஜெகத்தை படைத்து காத்து அழித்து இப்படியே செஞ்சுட்டே வரானே, எதுக்காகனா நம்மை ரட்சிப்பதற்காக. ராமாவதாரம் பண்ணி பக்திய கூட்டணுங்கிறதுக்காக. கிருஷ்ணாவதாரம் பண்ணி பகவத்கீதையை உபதேசித்தான். ராமாவதாரம் பண்ணி நடந்து காட்டினான். ஏன் ராமாவதாரம் பண்ணும்போதே பகவத்கீதையை உபதேசிக்கலாமே, ராமாவதாரமே வேண்டாமே, கிருஷ்ணனா அவதாரம் பண்ணும்போதே ராவணனை கொல்லலாமே அப்படின்னா கிடையாது. எப்படியாவது அடியவர்களை ஈர்க்க வேணும்னு பார்க்கலாம். 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? ஒரே மாதிரி இருக்கா? கட்ட விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், நடுவிரல், சுண்டு விரல், எல்லாத்துக்கும் பேரும் வேற, அளவும் வேற, உருவமும் வேற. அத போல ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், சிங்கப்பெருமாள் அவதாரம், வராக அவதாரம். சில பேருக்கு ராமனை பிடிக்கும், சில பேருக்கு கண்ணனை பிடிக்கும், சில பேருக்கு வராக பெருமாளை பிடிக்கும், சில பேருக்கு நரசிம்மனை பிடிக்கும். திருவரங்கத்துல கிடந்த திருக்கோலத்தோடைய காட்சி தருகிறான். 108 திவிதேசத்திலேயே அப்படியே காட்சி தரலாமே. திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதி பெருமாளாக காட்சி தருகிறான் என்ன திருக்கோலத்தோட. thenthiruperai யில மகர நெடுங்குழைக்காதனாக காட்சி தருகிறான். எல்லா இடத்துலையும் அமர்ந்த திருக்கோலத்தோடய காட்சி தர வேண்டிதானே அப்படின்னா, சில பேருக்கு நின்ன பெருமாளை பிடிக்கும், சில பேருக்கு அமர்ந்த பெருமாளை பிடிக்கும், சில பேருக்கு கிடந்த பெருமாளை பிடிக்கும்.
அதனால எப்படியாவது பகவத் பக்திய உண்டாக்கி விடணும்னு முயற்சி பண்றான். சோம்பலே இல்லாம. உழவன்கிறவன் விதை விதைப்பான், நாத்து நடுவான், அதுக்கு ஜலம் பாய்ச்சுவான், அதுக்கு உரமிடுவான், அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்ணணும்னு இருப்பான். அப்போ மழை பெஞ்சு போயிடும். போயிடுதுன்னு வச்சுப்போம். மறுபடியும் ஓ இந்த வயல்ல நமக்கு ஒண்ணுமே முளைக்கல வேண்டாம் அப்படின்னு விடுவானா? விடமாட்டான். அடுத்த கார்ல பாத்துக்கலாம், மறுபடியும் அடுத்த பாசனம், அதுக்கு முன்னாடி நாம சித்தப்படுத்திடணும். விடாம பண்ணிட்டே இருப்போம். ஒரு தடவை போச்சு, ரெண்டாவது தடவை போச்சு, மூணாவது தடவை போச்சு, நாலாவது தடவை கிடைக்கும். உழுவது விதைப்பது இப்படியே மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்கானே. அதை போல பகவான் உழுகிறான், விதைக்கிறான். அது ஒரு முறை பயிரா அது வளரும். நாம் அத்தனை பேரும் பயிரா உண்டாகி ஞானம் அப்படிங்கிறது வளர்ந்து, பக்திங்கிறது வளர்ந்து, வைராக்கியம்ங்கிறது வளர்ந்ததுன்னா அறுவடை பண்ணி வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போயிடும். அதனால அனிர்வின்னா. அதுக்கு அடுத்து 437 ஸ்தவிஷ்டா பெருத்தவன். ஸ்தவிஷ்டா அப்படின்னா பெருத்தவன், பெருத்தவன், பெரிய உருவத்தோட இருக்கிறான். எங்க அப்படின்னா தாரா பிரகாரேன ஸ்தௌல்யாத்து ஸ்தவிஷ்டா. தாரா அப்படின்னா சிம்சுமார சக்கரம். சிம்சுமார சக்கரம் அப்படிங்கிறது ஜோதிஷ் சக்கரம்னு பேர். அந்த ஜோதிஷ் சக்கரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு முதலைங்கிறது எப்படி இருக்கும், அந்த முதலையினுடைய உருவத்துல அந்த சிம்சுமார சக்கரம் இருக்குமா, அதுதான் ரொம்ப பெருசா இருக்கும். நட்சத்திரத்துக்குள்ள சந்திரனை காட்டிலும் சூரியனை காட்டிலும் நட்சத்திரங்களை காட்டிலும் மிகவும் பெரியதாக இருப்பதுங்கிறது சிம்சுமார சக்கரம். அதுக்குதான் ஜோதிஷ் சக்கரம் அப்படின்னு பேர். அதனால ஜோதிஷ் சக்கரமாக இருந்து பெரிய உருவத்தோட பகவான் இருக்கிறான். அது இடைவிடாம சுத்திண்டே இருக்கு. அத போல பகவானும் இந்த ஜீவர்களை எப்படியாவது ரட்சித்தே தீரணுங்கிறதுக்காக ராமாவதாரம் பண்ணினா அனுஷ்டித்து காட்டினான், கிருஷ்ணாவதாரம் பண்ணினா உபதேசம் பண்ணி காட்டினான். எப்படியாவது இந்த ஜீவாத்மாக்களுக்கு பகவத் பக்தியை உண்டாக்கணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கான். அதனால ஸ்தவிஷ்டா ரொம்ப பெரியவனாக இருக்கிறான். செல்வர் பெரியர்னு ஆழ்வார் பாசுரத்துல நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் நாச்சியார் தெரிவிக்கிறார். செல்வர் பெரியர் சிறு மானிடவர் நாம் செய்வதன் அப்படின்னு பாசுரம். அதனால மிகவும் பெரிய உருவத்தோட இருந்து நட்சத்திர மண்டலங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறான்.
438. பூஹு. பூஹு அப்படின்னா, பூஹு அப்படின்னா அனைத்தையும் தாங்குபவர் அப்படின்னு அர்த்தம். எல்லாவற்றையும் தாங்குபவர் அப்படின்னா பூஹு. துருவானுபந்தேன சர்வ ஆதாரோ பவதீதி பூஹு. துருவ நட்சத்திரத்துல சேர்ந்து அனைத்தையும் தாங்குகிறான். மரக்கட்டை இது எப்படி நிக்கிறது?
கையில பிடிச்சிருக்கேன்.
நான் பிடிச்சுட்டு இருக்கேன், விட்டா விழுந்துரும், அவ்வளவுதான். சூரியன் ஆகாசத்துல இருக்கு, யார் தாங்கிட்டு இருக்கா? சந்திரன் ஆகாசத்துல இருக்கு, யார் தாங்கிட்டு இருக்கா? நட்சத்திரங்கள்லாம் ஆகாசத்துல இருக்கு, யார் தாங்கிட்டு இருக்கா? பகவான் சிம்சுமார சக்கரமாக இருந்து அவற்றையெல்லாம் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார். அதனால பூகு அனைத்தையும் தாங்குபவனாக இருக்கிறான். நம்ம இந்த பூமி தாங்கிறது, பூமிக்கு கீழே ஆதிசேஷன் அவர் குடையாக இருந்து பூமியை தாங்குகிறார். அந்த ஆதிசேஷனையும் சேர்த்து பகவான் தாங்குகிறார். அதனால அனைத்தையும் தாங்குபவராக இருக்கிறார். அதனால பகவானுக்கு பூஹு அப்படின்னு பேர். துருவ நட்சத்திரத்தோட சேர்ந்து இருந்து அனைத்தையும் தாங்குபவராக இருக்கிறார். துருவ நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த சிம்சுமார சக்கரம்னு சொன்னேன் இல்லையா, அது முதலையினுடைய வடிவத்துல இருக்கும்னு சொன்னனே, அதனுடைய வால் பகுதியில துருவ நட்சத்திரம்ங்கிறது இருக்குமா. சயின்ஸ் அத நாம வச்சு பார்த்தோம்னா, இந்த மேப் எல்லாம் போட்டு பார்த்தோம்னா, ஃப்ளோ சார்ட் போட்டு பார்த்தோம்னா, அப்படியே முதலையினுடைய உருவம், அது அப்படியே வால் பகுதி, அதுல துருவ நட்சத்திரம் வர்றது அப்படியே தெரியும். அதனால துருவ நட்சத்திரம் இந்த சிம்சுமார சக்கரத்தினுடைய வால் பகுதியில சேர்ந்து இருக்கான். அதுதான் சப்த ரிஷி மண்டலத்துக்கும் சூரிய மண்டலத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது. மேல் லோகங்கள் எல்லாம் ஆகாசத்துல அப்படியே நாம இருக்கிறது பூமி, பூமிக்கு மேல புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம். கீழே அதள, விதள, சுதள, மகாதள, தராதள, ரசாதள, பாதாள, இத்தனை லோகம். பூமிக்கு கீழே 6 லோகம், மேல 7 லோகம். பூமியோட சேர்த்தா 6 கூட்டல் 1 கூட்டல் 7, 14 லோகங்கள். இந்த 14 லோகங்களுக்கும் ஆதாரமாக இருப்பவன் பகவான். அதனால அனைத்தையும் தாங்குபவன். திரம்பாமல் மண் காக்கின்றேன் யானே என்னும் ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். திரம்பாமல் அப்படின்னா சோம்பாம, சோம்பாமல் இந்த மண்ணை காத்து என்ன பிரயோஜனம்?
விதைச்சு மழை கொட்டிடுச்சுன்னா என்ன பிரயோஜனம் அப்படின்னு உழவன் விடுறானா இல்லை. அதே போல பகவான் மீண்டும் மீண்டும் இந்த ஜெகத்தை ரட்சித்துக் கொண்டிருக்கிறான். அதனால பூ. 439 தர்ம யூபகா. தர்ம யூபகா தர்மத்தை தலையாக கொண்டவன். தர்ம யூபகா அப்படின்னா தர்மத்தை தலையாக கொண்டவன். தர்மம் தான் மேலானதாக பகவான் இடத்துல இருக்கிறதா. தர்மத்வம் சிரோ அவயவதையா யௌவதீதி தர்ம யூபகா தச்சிரோ தர்ம வேதம் தெரிவிக்கிறது. பகவானுடைய தலை, அந்த தலைங்கிறது என்ன அப்படின்னா தர்மத்தை அது காட்டுகிறதாம். பகவானுடைய சிரசே தர்மம் அப்படின்னா என்ன? தர்மம்ங்கிறது அவனுடைய சிரசை சார்ந்து இருக்கிறதாம். அதனால தர்ம யூபகா தர்மத்தை தன்னுடைய தலையாக கொண்டவன் அப்படின்னா தர்மம்தான் மிகவும் மேலானதாக அவன் கொண்டிருக்கிறான். 440 மகாமகா. மகாமகா மகாமகா மகஹ அப்படின்னா யாகம். மகாமகா யாகம் அப்படின்னா மிகவும் உயர்ந்த இடம். மகாமகா அப்படின்னா பரம பூஜ்யன் அப்படின்னா பெரியவர்கள்லாம் வரும்போது என்ன போடுவா? பூஜ்யஸ்ரீ போடுவாளா இல்லையா? பூஜ்யஸ்ரீ அப்படின்னா மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னா பரம பூஜ்யர் அப்படின்னா மகாமகா தர்ம சரீரத்தையா பூஜ்யோ யக்ஞோ அஸ்ய அவயவ இதி மகாமகா. தர்மத்தை சரீரமாக உடையவர், ஆதலால் யாகத்தை அவயவமாக உடையவர் மகாமகா. பகவானுடைய திருமேனிதான் தர்மம், பகவானுடைய திருமேனிதான் யாகம், அவனுடைய திருமேனிதான் யஜ்ஞம். யாக யஜ்ஞங்களை எங்கேயோ போய் தேட வேண்டாம், பகவானை சேவிச்சாலே அதிலே யாக யஜ்ஞங்கள்லாம் இருக்கான். ஸ்ரீமுஷ்ணம் பெருமாள் சேவிச்சிருக்கீங்களா? ஸ்ரீமுஷ்ணம் அங்க வராக பெருமாள் காட்சி தருகிறார். மூலவமூர்த்திக்கு பூவராக பெருமாள் அப்படின்னு பேர். அப்படியே கையை அப்படி மடிச்சு இடுப்புல வச்சுட்டு அப்படி திரும்பி இப்படி நிற்பார். கம்பீரமா இருக்கக்கூடிய காட்சி. பூவராக பெருமாள் ஸ்ரீமுஷ்ணத்துல காட்சி தருகிறார் மூலவர். உற்சவருக்கு என்ன பேர் தெரியுமா?
யக்ஞவராக பெருமாள் அப்படின்னு பேர். யக்ஞவராக பெருமாள் அப்படின்னு பேர். அவருடைய திருமேனி தான் யக்ஞமா. அவருடைய திருமேனி தான் யக்ஞமா. அதனால யக்ஞவராக பெருமாள் அப்படின்னு பேர். பகவானுடைய சரீரமே மாபெரும் யக்ஞம். யக்ஞோ தர்மஸ்ச விஜ்ஞேயா. தர்மம், அந்த தர்மத்துக்கு தான் யக்ஞம் அப்படின்னு பேர். பகவானுடைய திருமேனி, பகவானுடைய தலை தானே இப்ப தர்மம்னு பார்த்தோம். அதனால அவருடைய திருமேனி தான் யக்ஞம். அகம் அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச. எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இல்லையா? பகவத்கீதையில வரக்கூடிய ஸ்லோகம். 4 வருஷம் ஆச்சு. முதல்ல பகவத்கீதை தான் 2-2.5 வருஷமா நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தை தொடங்கியிருக்கோம். அதனால அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச, செய்கின்ற கிதியெல்லாம் யானே என்னும் ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். தஸ்ய யஜ்ஞ வராகஸ்ய விஷ்ணோஹோ அமித தேஜசா பிரமாணம் பிரணாமம் ஏபி குருவந்தி தேஷாமபி நமோ நமஹ. வராக பெருமாளை பற்றி வரக்கூடிய ஸ்லோகம். தஸ்ய யஜ்ஞ வராகஸ்ய, யஜ்ஞ வராகர், தஸ்ய யஜ்ஞ வராகருக்கு, யஜ்ஞ வராகஸ்ய விஷ்ணோஹோ அமித தேஜசா, அபார அளவற்ற பராக்கிரமத்தை உடையவரான அந்த யஜ்ஞவராக பெருமாள், அவரை குறித்து யார் ஒரு தடவை நமஸ்காரம் பண்றாளோ அவர்களை குறித்து நான் பலமுறை நமஸ்காரம் செய்கிறேன். பிரணாமம் ஏபி குருவந்தி தேஷாமபி நமோ நமஹ அப்படின்னு வரக்கூடிய ஸ்லோகம். அதனால பகவானுடைய திருமேனியே யாக யஜ்ஞமாக இருக்கிறதாம். மகாமகா, இந்திரனுக்கு சதமகன் அப்படின்னு பேர். சதம்னா 100, மகஹான்னா யாகம். 100 அஸ்வமேத யாகம் பண்ணினா அவன் தேவேந்திரன் ஆயிடலாம். அதனால இந்திரனுக்கு சதமகா அப்படின்னு பேரு, சதமகன் அப்படின்னு பேரு. சதமகன்னா 100 அஸ்வமேத யாகம் பண்ணினவன். அப்படிலாம் சுலபத்துல பண்ணிட முடியுமான்னா முதல்ல அஸ்வமேத யாகத்தையே மேலிருந்து இந்திரன் பார்த்து இவரை பண்ண விடவே கூடாதுன்னு தடுத்துடுவான். ஏன்னா தடுத்தாதான் தம் பட்டத்தை தம் பதவியை காத்துக்க முடியும். அதனால முதல் அஸ்வமேத யாகம் பண்ணும்போதே அதை எப்படியாவது நிறுத்தணும்னு பார்த்துருவோம். முதல்ல இது சரியா பண்ணால்தான் ரெண்டாவது, 10வது, அப்புறம் 100வதுக்கு வர்றதுக்கு. அதையும் தாண்டி 100 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டா அப்போ இந்திர பதவி கிடைச்சிடும்.
அதனால மகாமகா பரம பூஜ்யன், அந்த சதமகனுக்கு பதவியை கொடுத்தவர் மகாமகா பரம பூஜ்யன் 440வது திருநாமத்தினால காட்டினார். அதுக்கு மேல இருக்கக்கூடிய திருநாமங்களை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். நயதி ஜோதிஷ் சக்கரம் நயதீதி நட்சத்திர நேமிகி. யாரு சுமக்கிறானோ, பாரத்தை சுமக்கிறானோ அவனுக்கு பொறுமை அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். நாகமேந்தி நின்ற நின்மை நீர்மை நின்கள் நீர்மையே. குசத்வீபம், லக்ஷத்வீபம், சாக்கத்வீபம், சால்மரி தீபம், கிரௌஞ்ச தீபம், புஷ்கர தீபம்னு 7 தீபங்கள்.